நாட்டின் மருத்துவ சேவை வழங்கலில் முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்கள் சமச்சீராக அணுகப்படவில்லை, ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. வன்னி மீனவர்களுக்காக எரிபொருள் விநியோகத்தை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும், செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை. போலீசாரின் சட்டமுரணான செயற்பாடுகளை கண்டித்து வடக்கில் சட்டத்தரணிகள் போராட்டம். நாட்டை குட்டிச்சுவராக்கியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், ரிசாட் பதியுதீன் எம்பி தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு வாகனங்களை அவர்கள் கோரினால் மீள ஒப்படைக்க முடியும், அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. இறக்குமதி செய்யப்படுகின்ற லொரிகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி, டிரம்பின் அறிவிப்பால் நாடுகளுக்கு பாதிப்பு. நாட்டின் மருத்துவ சேவை வழங்கலில் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்கள் சமச்சீராக அணுகப்படவில்லை எனவும் நீங்கள் பெறும் மருத்துவ வசதிகளை நாங்களும் பெற வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். நாடாளுமன்றின் இன்றைய அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மிகவும் விரைவாக முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனைக்கு நிரந்தர மருத்துவ விடுதி அமைக்கப்படும் என நீங்கள் சொல்லியிருந்தீர்கள். பின்னர் எமது கட்சியின் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேரும் நாங்கள் இலங்கைக்கான இந்திய தூதுவர் ஓடும் கதைத்திருந்தோம். அவரும் காலம் தாழ்த்தாது செயல் வடிவம் பெறும் என்று சொல்லியிருந்தார். அவரிடம் உங்களுடைய துரிதமான நடவடிக்கைகளையும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். உள்ளக பயிற்சி மருத்துவர்களுக்கான சேவை நிலையங்களாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு ஆறு அன்று சுகாதார அமைச்சினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இத்தீவிலுள்ள இத்தீவிலுள்ள இருபத்தி மூன்று மாவட்டங்களை சார்பாக்கும் அறுபத்தி நான்கு மருத்துவமனைகள் பட்டியலிடப்பட்டிருந்தன. இருபத்தெட்டு ஆதார வைத்தியசாலைகளில் கூட காணப்படும் இவ்வசதி நாட்டின் இருபத்தி நாலாவது இருபத்தைந்தாவது மாவட்டங்களாக உள்ள மன்னாரிலும் முல்லைத்தீவிலும் இல்லை என்பது இந்த நாட்டின் மருத்துவ சேவை வழங்கலில் மேற்படி இரு மாவட்டங்களும் மிக சமச்சீராக அணுகப்படவில்லை என்பதைத்தான் காட்டுகின்றது.
வன்னி மீனவர்களுக்காக எரிபொருள் விநியோகத்தை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் மானிய விலையில் எரிபொருளை வாங்கும் வகையில் கூட்டுறவு முறையை உருவாக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
எமது மீனவர்கள் இலங்கையில் மிகவும் வறிய சமூகங்களின் ஒன்றாகவே இருந்து வருகின்றனர். இப்போது எரிபொருள் போதுமான மலிவான எரிபொருள் இல்லையெனில் அவர்கள் தங்களது படகுகளை இயக்க முடியாது, கடலுக்கு செல்ல முடியாது, தங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியாது. வன்னி மீனவர்கள் பல ஆண்டு ஆண்டுகள் போர், இடப்பெயர்ச்சி மற்றும் வறுமையிலிருந்து மீளும் நிலையிலே உள்ளனர். சிறிய படகுகள் மட்டுமே அவர்களுக்கு உண்டு. மிகவும் குறைந்த வளங்களை கொண்டுள்ளனர். அன்றாட மீன்பிடி மீன்பிடியில்தான் அவர்கள் குடும்பம் வாழுகின்றன. எரிபொருள் இல்லாத போது அவர்களின் குடும்பங்கள் பசியால் தவிக்கின்றன. குழந்தைகள் பள்ளியை விட்டு விலகுகின்றன. கடன் அதிகரிக்கின்ற அதிகரிக்கின்றன. வறுமையின் சுழற்சி மேலும் மோசமடைகிறது.
இது எரிபொருள் பற்றிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, மீனவர்கள் பல தொடர்புகளை சவால்களை எதிர்கொள்ளுகின்றனர். வறுமை மற்றும் கடன் சுமைகள். பலர் மைக்ரோ பைனான்ஸ் கடன்களாலும் அதிக வட்டி வீதத்தில் பணம் கொடுப்பவர்களிடமிருந்து சிக்கி தவிக்கின்றனர். கட்டமைப்புகள் பற்றாக்குறை, குளிர்சாதன வசதிகள், நவீன துறைமுகங்கள், பழுது பார்த்த பழுது பார்த்த நிலையங்கள் கிராமப்புறங்களில் போதுமானதாக இல்லை. சூழல் சவால்கள், கணிக்க முடியாத வானிலை காலநிலைகள் மற்றும் இவர்களின் வாய்ப்புகளை மேலும் குறைத்து வருகிறது. மீனவர்களுக்கு நியாயமான திறம்பட செயற்படும் எரிபொருள் விநியோகத்தை அரசு உடனடியாக உறுதி செய்ய வேண்டும் என நான் வலியுறுத்து வலியுறுத்துகிறேன்.
முறைப்படியான தேடுதல் ஆணை இல்லாது போலீசார் முன்னெடுத்து வரும் சட்டமுரணான செயற்பாடுகளை கண்டித்து வடக்கின் சட்டத்தரணிகள் ஒருநாள் பணி புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். யாழ் மாவட்டத்தின் அனைத்து நீதிமன்றங்கள் மற்றும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா உள்ளிட்ட மாவட்டங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான சட்டத்தரணிகளின் பிரசன்னத்துடன் குறித்த போராட்டம் யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்ற வளாகம் முன்னிலையில் இன்று காலை இடம்பெற்றது. கடந்த ஐந்தாம் திகதி முறையற்ற வகையில் காணி ஒன்றிற்கு உரிமம் ஏற்பாடு செய்து கொடுத்ததாக கூறி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடமையாற்றும் பெண் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டிற்குள் நுழைந்த யாழ்ப்பாணம் விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் அந்த வீட்டில் சட்டத்தினால் வழங்கப்பட்ட அதிகாரம் எதுவுமின்றி தேடுதல் நடத்தும் தோரணையில் அச்சுறுத்தலாக நடந்து கொண்டனர். இந்த சட்டமுரணான செயற்பாட்டை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தின் போது சிரேஷ்ட சட்டத்தரணி திருக்குமரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
ஒரு சட்டவிரோதமான செயற்பாடுகளிலே எவருக்கு எதிராகவும் போலீஸ் துறையோ சட்ட அமுலாக்கல் துறையோ ஈடுபடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. நாங்கள் சட்டத்தரணிகள் போராடுவது இது முதலாவது தடவை இல்லை. ஒரு பல வழக்குகளிலே குற்றஞ்சாட்டப்பட்ட சந்தேக நபராக இருந்த ஒரு சாதாரண நபர் நீதிமன்ற வாசலிலே வைத்து வேறு ஒரு வழக்குக்கு வந்த நேரம் கைது செய்யப்பட்டதுக்கு நாங்கள் கால வரையின்றி கால வரையின்றி தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி தொடர்ச்சியாக நீதிமன்றங்களை புறக்கணித்திருந்த நாங்கள் கடைசியிலே எங்களுடைய கோரிக்கைகளை உயர்மட்டம் ஏற்று அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய போராட்டம் முடிவடைந்திருந்தது.
கனிஷ்ட பெண் சட்டத்தரணி ஒருவருடைய இல்லத்திற்குள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் போலீசார் சட்டவிரோதமாக உள்நுழைந்து தேடுதல்களை நடாத்தினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலே நாங்கள் போலீசாரினுடைய நடவடிக்கைக்கு எதிராக வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த அனைத்து சட்டத்தரணிகள் சங்கங்களும் இன்றைய தினம் பணி பகிஷ்கரிப்பிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அதே வேளை கிழக்கு மாகாண சட்டத்தரணிகளும் தங்களுடைய பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் இந்த போராட்டத்துக்கு தந்திருக்கின்றார்கள். அதன் ஒரு வடிவமாக தற்போது யாழ்ப்பாணம் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக அனைத்து மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கங்களைச் சேர்ந்த சட்டத்தரணிகளும் இன்று கூடி இந்த எதிர்ப்பு எதிர்ப்பை நாங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக கிழக்கின் சட்டத்தரணிகளும் சில மணி நேரம் புறக்கணிப்பை செய்து குறித்த போராட்டத்தை வலுப்படுத்தினர். யாழ்ப்பாணத்தில் சட்டத்தரணியின் இல்லத்தில் நீதிமன்ற அனுமதியின்றி போலீசார் உள்நுழைந்தமை, நீதிமன்ற கட்டளையின்றி சோதனை மேற்கொண்டமைக்கு எதிராக பருத்தித்துறையில் சட்டத்தரணிகள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர்.
இன்றைய தினம் கடந்த நிகழ்வில் தேடுதல் ஆணையின்றி தேடுதல் செய்வதற்கான ஏதுக்கள் எழாத நிலையில் தேடுதல் ஆணையற்று தேடுதல் மேற்கொண்ட போலீசாரின் நடவடிக்கைகளுக்கு எதிராக பருத்தித்துறை சட்டத்தரணிகள் சங்கத்தினரும் இன்றைய தினம் நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபடும் வடமாகாண சட்டத்தரணிகள் சங்கத்துடன் வடமாகாண சட்டத்தரணிகள் சங்கங்களுடன் பருத்தித்துறை சட்டத்தரணிகள் சங்கத்தினரும் இன்றைய தினம் நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதாக ஏகமனதாக சங்கத்தினால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
வடமாகாண சட்டத்தரணிகள் இன்று ஒருநாள் பணி புறக்கணிப்பை முன்னெடுத்து வரும் நிலையில் இதற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் சட்டத்தரணிகளும் இன்றைய தினம் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டுள்ளனர். மாவட்ட நீதிமன்றம் மற்றும் மன்னார் நீதிமன்றத்திற்கு இன்றைய தினம் சட்டத்தரணிகள் சமூகம் அளிக்காது பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டுள்ளனர். இதனால் மன்னாரில் நீதிமன்ற செயல்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதோடு இன்றைய நாளுக்கான வழக்கு விசாரணைகள் பிறிதொரு தினத்திற்கு தவணையிடப்பட்டுள்ளது.
அமைதியான முறையில் மன்னார் மாவட்டத்திலும் அதை ஆதரவளிக்கின்ற விதத்தில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிரகாரம் மன்னார் மாவட்டத்தில் மாவட்ட நீதிமன்றம் அதே போல நீதவான் நீதிமன்றத்துக்கு சட்டத்தரணிகள் அனைவரும் செல்வதில்லை என்றும் அதன் அடிப்படையில் பகிஷ்கரிப்பை காட்டுவது என்றும் முடிவெடுக்கப்பட்டது. இதற்கு காரணம் சட்டத்தரணிகள் சமூகத்தில் இருக்கின்ற கௌரவத்தை பாதிக்கின்ற வித விதத்திலும் சாதாரண ஒரு ம நடைமுறையில் எவ்வாறு ஒரு கைது இடம்பெற வேண்டும், எவ்வாறு தேடுதல் நடவடிக்கையினை போலீசார் மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த நடவடி முறைகளை அத்தனையும் தாண்டி அதற்கு மேலதிகமாக அநாகரிகமான முறையில் சட்டத்தரணி ஒருவரை கைது செய்வதற்கும் அதே போன்று சட்டத்தரணியின் காரியாலயம் மற்றும் அவரது வீட்டில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதை எதிர்த்து இவ்வாறான நடவடிக்கைகள் இனிவரும் காலத்தில் இடம்பெறக்கூடாது என்பதை காட்டுவதற்காக ஒட்டுமொத்த வடமாகாண சட்டத்தரணிகள் அனைவரும் இன்றைய தினம் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே அதற்கு வலு சேர்க்கின்ற விதத்திலே தான் மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகளும் இவ்வாறான பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இன்றைய தினம் நாங்கள் மாவட்ட நீதிமன்றத்துக்கும் நீதிவான் நீதிமன்றத்துக்கும் பணிக்கு செல்வதில்லை என்ற விடயத்தை எழுத்து மூலமாக கௌரவ மாவட்ட நீதிபதி அவர்களுக்கும் அதே போன்று நீதவான் அவர்களுக்கும் மேலதிக நீதிபதி அவர்களுக்கும் நாங்கள் இந்த விடயத்தை சட்டத்தரணிகள் ஒன்று சேர்ந்து கையொப்பமிட்டு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யாழ் சாவகச்சேரி நீதிமன்றத்திற்கு சட்டத்தரணிகள் இன்று ஆஜராகாத நிலையிலும் வழக்குகள் அழைக்கப்பட்டன. யாழ் மாவட்டத்தில் கடமையாற்றும் பெண் சட்டத்தரணி ஒருவர் போலி ஆவணம் தயாரித்த குற்றச்சாட்டில் யாழ் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவால் நேற்று கைது செய்யப்பட்டார். அதனையடுத்து மல்லாகம் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சட்டத்தரணியின் கைது சட்டத்திற்கு உட்பட்டு இடம்பெறவில்லை எனவும் போலீசார் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டனர் எனவும் தெரிவித்து சட்டத்தரணிகள் யாழ் நீதிமன்றம் முன்பாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் காரணமாக சாவகச்சேரி நீதிமன்றத்தின் வழக்குகள் சட்டத்தரணிகளின்றி அழைக்கப்பட்டன. சுற்றுலாத்துறையூடாக மாணவர்களுக்கு தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் நோக்குடன் யாழ் மாவட்ட செயலகத்தில் தேசிய நிகழ்ச்சி திட்டம் நடைபெற்றது. வடக்கு கிழக்கு மாணவர்களை இலக்காக கொண்டு இருபதாயிரம் தொழில் வாய்ப்பை மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் நோக்குடன் குறித்த திட்டம் ஐ கே பி நிறுவனத்தின் அனுசரணையுடன் முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பாக சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தினூடாக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட உள்ளனர். ஒவ்வொரு மாணவருக்கும் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நிதியை குறித்த திணைக்களம் வழங்கி இந்த கற்கை நெறி முன்னெடுக்கப்பட உள்ளது.
இந்த சுற்றுலா தொடர்பான ஹோட்டல் முகாமைத்துவத்தினுடைய பல்பரிமாண செயற்பாடுகளுக்கான பயிற்சியாளர்களாக நீங்கள் இந்த பயிற்சியிலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றீர்கள். ஆகவே இந்த பயிற்சியினுடைய இன்றைய நாட்டினுடைய மிக முக்கியமாக வருவாய் ஈட்டுகின்ற ஒரு துறையாக இந்த சுற்றுலாத்துறை காணப்படுகின்றது. குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்திலும் தற்போது வளர்ச்சி அடைந்து வருகின்ற ஒரு துறையாக இந்த சுற்றுலாத்துறை காணப்படுகின்றது. ஆகவே அந்த வகையிலே நான் அவர்களோடு தொடர்பு கொண்டு கேட்டபோது இந்த பயிற்சியானது சுற்றுலாத்துறை சார்ந்த சகல விடயங்களையும் உள்ளடக்கியதான ஒரு முழுமையான பயிற்சியை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
Uh, divisional secretaries representing this forum from uh, different uh, the divisions of the, uh, the Jaffna Peninsula, and all the government officials, and also Doctor Vivekananda, Doctor Uh, Jeganathan Vivekananda, uh, the owner of the, the International Knowledge Pool, all the government officials, dear students, and the all invitees. It's a great pleasure to address you. I'm sorry, sorry, I can uh, speak, uh, I'm not much confident about the speak in Tamil, so let me speak in uh, the English, therefore. Uh, this moment is a great moment as well as uh, kind of a Special the day to the Jaffna Peninsula entirely.
Vanni நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான ரிசாட் பதியுதீனால் இருபது தமிழ் மற்றும் சிங்கள தம்பதியினருக்கு பதிவு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. வவுனியா மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் இன்று இடம்பெற்ற இந்த திருமண நிகழ்வில் பத்து தமிழ் தம்பதியினரும் பத்து சிங்கள தம்பதியினருக்கும் திருமணம் செய்து வைக்கப்பட்டிருந்தது. நாட்டை குட்டிச்சுவராக்கியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் தெரிவித்தார். வவுனியா மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் இருபது தமிழ் சிங்கள தம்பதியினருக்கு பதிவு திருமணம் செய்து வைத்ததன் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
கடந்த அரசாங்கத்தின் செயல்பாடுகளினால் நானும் பாதிக்கப்பட்ட ஒருவர், அதே போல பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாடு குட்டிச்சோறாக இருக்கிறது. எனவே தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். தூய விசாரணையின்பால் அவர்கள் நீதிமன்றத்தில் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை என்பதிலே நானும் பெரிய விருப்பத்தோடு தான் இருக்கிறேன்.
ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு வாகனங்களை அவர்கள் கோரினால் மீண்டும் ஒப்படைக்க முடியும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் நீக்குதல் சட்டம் அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதற்கமைய குறித்த முன்னாள் ஜனாதிபதிகள் தாம் அனுபவித்த வரப்பிரசாதங்களை மீள அரசாங்கத்திடம் கையளித்து வருகின்றனர். எனினும் அந்த ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் நீக்குதல் சட்டத்தின் கீழ் பாதுகாப்பு விடயங்கள் உள்ளடக்கப்படவில்லை. இந்த நிலையில் சிலர் தாங்கள் பயன்படுத்திய சில பாதுகாப்பு வாகனங்களை கூட மீள ஒப்படைத்துள்ளனர். இந்த சட்டத்தின் கீழ் சில வரப்பிரசாதங்கள் மீள கையளிக்கப்பட வேண்டும் என்ற போதிலும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். எனவே பாதுகாப்பு வாகனம் உள்ளிட்ட பாதுகாப்பு வரப்பிரசாதங்கள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதிகளால் கோரிக்கை முன்வைக்கப்படுமாயின் அது குறித்து அரசாங்கம் பரிசீலனை செய்ய தயாராக உள்ளது. ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகள் நீக்குதல் சட்டத்தின் கீழ் வராத பாதுகாப்பு சார் விடயங்களை உறுதிப்படுத்துவதற்கு அரசாங்கம் தொடர்ந்தும் நடவடிக்கை எடுக்கும் என்று தெரிவித்தார். பேலியகொட மற்றும் கொழும்பு புறக்கோட்டை பொருளாதார நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் ஆகியவற்றின் விலைப்பட்டியல் வெளியாகியுள்ளது. இதன்படி வெளிமடை உருளைக்கிழங்கு ஒரு கிலோ கிராம் நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய் வரையிலும், நுவரெலியா உருளைக்கிழங்கு ஒரு கிலோ கிராம் இருநூற்றி இருபது ரூபாயிலிருந்து இருநூற்றி முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அத்துடன் பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு ஒரு கிலோ கிராம் நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. உள்ளூர் சின்ன வெங்காயம் ஒரு கிலோ கிராம் இருநூறு ரூபாயிலிருந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும், இந்தியன் சின்ன வெங்காயம் இருநூற்றி முப்பது ரூபாயிலிருந்து முன்னூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது.
தம்புள்ளை பெரிய வெங்காயம் நூற்றி இருபது ரூபாயிலிருந்து நூற்றி நாற்பது ரூபாய் வரையிலும், இந்தியன் பெரிய வெங்காயம் நூற்றி பத்து ரூபாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. செத்தல் மிளகாய் ஒரு கிலோகிராம் அறுநூறு ரூபாயிலிருந்து அறுநூற்றி முப்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. கனடிய கடவுச்சீட்டு அலுவலகத்தில் ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன என தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய கடவுச்சீட்டு அலுவலகங்களில் மேலும் பணியாளர் குறைப்புகள் நடைபெறவுள்ளதாக கனடா வேலைவாய்ப்பு மற்றும் குடியேற்ற சங்கம் எச்சரித்துள்ளது. வேலைவாய்ப்பு மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை கடவுச்சீட்டு அலுவலகத்திலிருந்து மேலும் இருநூற்றி ஐம்பது பணியிடங்களை குறைக்க தீர்மானித்துள்ளது. கடந்த வாரம் இறுதியில் சுமார் இருநூற்றி ஐம்பது சங்க உறுப்பினர்களுக்கு அவர்களின் பதவிகள் பாதிக்கப்பட்டுள்ளன என்ற அறிவிப்பு வழங்கப்பட்டது. இதற்கு முன்னர் இந்த ஆண்டு மே மாதத்தில் எண்ணூறு தற்காலிக பணியிடங்கள் நீக்கப்பட்டிருந்தன என கனடா வேலைவாய்ப்பு மற்றும் குடியேற்ற சங்கம் திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த வேலை நீக்கங்கள் வெறும் எண்கள் அல்ல, கனடியர்களுக்கு இடைவிடாமல் சேவை செய்து வந்த பணியாளர்களுக்கு எதிரான நேரடி தாக்குதலாகும் என்று அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மே மாதத்தில் கனடா முழுவதும் சுமார் எண்ணூறு பணியாளர்கள் கடவுச்சீட்டு அலுவலகங்களிலிருந்து நீக்கப்பட்டிருந்தனர். நவம்பர் முதலாம் திகதி முதல் லொரி இறக்குமதிக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ட்ரம்ப் தொடர்ச்சியாக பல்வேறு நாடுகள் மீது கூடுதல் வரிகளை விதித்து வருகின்றார். பல பொருட்களின் இறக்குமதிக்கும் தொடர்ந்து வரிகளை விதித்து வருகின்றார். சமீபத்தில் சமையலறை மற்றும் கழிவறை உபகரணங்களுக்கு ஐம்பது சதவீத வரியும் தளபாடங்களுக்கு முப்பது சதவீத வரியும் விதித்தார். மேலும் காப்புரிமை பெற்ற மருந்துகளுக்கு நூறு சதவீத வரி விதிப்பதாக அறிவித்தார். இந்த நிலையில் லொரிகள் இறக்குமதிக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படுவதாக டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். நவம்பர் முதலாம் திகதி முதல் பிற நாடுகளிலிருந்து அமெரிக்காவிற்குள் வரும் அனைத்து நடுத்தர மற்றும் கனரக லொரிகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். பொருட்களை விநியோகிக்கும் லொரிகள், குப்பை லொரிகள், பொது பயன்பாட்டு லொரிகள், போக்குவரத்து மற்றும் பாடசாலை பஸ்கள், கனரக தொழில் வாகனங்கள் ஆகியவை இந்த வரி விதிப்புக்குள் அடங்கும் எனவும் அறிவித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவிற்கு நடுத்தர மற்றும் கனரக லொரிகளை ஏற்றுமதி செய்யும் மிகப்பெரிய நாடுகளாக மெக்சிகோ, கனடா உள்ளன. இந்த இரு நாடுகளும் ட்ரம்பின் புதிய வரி விதிப்பால் கடுமையாக பாதிக்கப்படும் என வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.